நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தமிழ்நாடு கேட்ரிங் அசோசியேஷன் வந்து கொடிசியாவில் வந்து ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க. அதுக்கு தான் வந்திருக்கோம். பயங்கர ரஷ்ஷு உள்ளே வர்றக்குள்ளே. அது நம்ம நண்பர் இன்னொருத்தர் வரல,
உள்ள வர்றதுக்குள்ள
தம்பிராஜன் வேற ஒன்றும் வரல, வந்துருவானா மாப்பிள்ள அவன் இதுக்குள்ள?
அவருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அவன்லாம் விடுங்கடா, அவன் எங்கேயோ பாத்ரூம் கிளம்பிட்டு இருப்பான். மாப்பிள்ளை வருவான் இனிமேல் தான்.
அன்பா இவன் சொல்றான் தப்பா எடுத்துக்காத, கண்டிப்பா நீ வரணும்டா.
மன்னிச்சிரு மாப்பிள்ளை, நீ வந்தீங்கன்னா தான் இங்க பாரு டேகு.
நீ வந்ததுக்கப்புறம் தான் நான் கை நினைப்பேன்.
அவர் பேர் என்ன மாப்பிள்ள? அந்த குக் வித் கோமாளி கூட வந்தாரு,
மாதம்பட்டி ரங்கராஜ்.
மாதம்பட்டி ரங்கராஜ் வந்திருக்காரு.
மாதம்பட்டி ரங்கராஜே உனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காரா தம்பி, டக்குன்னு வந்துடுறா.
வெங்கடேஷ் பட்டு சேர் போட்டு உட்காந்துருக்காரு. சீக்கிரம் வந்துரு மாப்பிள்ளை.
482 ஐட்டம்ஸ் இருக்குது டோட்டலாக. வந்து இதெல்லாம் சாப்பிட முடியுமான்னு தெரில எல்லாத்தையும்.
எவ்வளோ மாப்பிள்ள சாப்பிடுவான் மேக்ஸிமம் எப்படி பார்த்தாலும்?
மேக்ஸிமம் எல்லாம் ஒவ்வொரு வாய் சாப்பிட முடியும், அவ்வளோதான்.
இதுக்கு வந்து என்ட்ரி பார்த்தீங்கன்னா வந்து 800 ரூவா. இந்த 8 ரூபாய்க்கு மேலே சாப்பிடணும். முதல்ல போட்ட காசு எடுத்துடணும். அதான் எங்க
நான்லாம் காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கேன் கைஸ்.
அப்படிதாங்க பார்த்து வந்தோம்.
நானாவது மத்தியானம் ஒரு வேளை தான் சாப்பிடாம இருந்தேன். என் மாப்பிள்ளை காலையிலேருந்தே சாப்பிடாம இருந்தேன்.
காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கேன். இன்னைக்கு போகிறதுல
இவன் நேற்று நைட்டும் சாப்பிட்ருக்க மாட்டான்.
பின்னாடி கேமராமேன் ஒருத்தர் இருக்காரு, முந்தா நேரத்துலேருந்து வருதும்.
மாப்பிள்ளை வேற புது ஃபோன் வாங்கியிருக்கிறாரு, ஐஃபோன் 15 வாங்கியிருக்கிறாரு 4 வருஷம் கழிச்சு.
15 வாங்கியிருக்காரு.
போர்னர் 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 மெஸ் வாங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுங்க.
அதில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புது ஃபோனில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்புறம் உள்ளே போய் வந்து கண்டினியூ பண்ணுறோம். உங்களுக்கு டிஷ் எல்லாம் காட்டுறோம்.
ஓகே பாய்.
நீங்கள் வந்து வர முடியலன்னு
எல்லாரும் வாங்க, இன்னைக்கு ஒரு புடி.
Always welcome you.
அவர்கள் மாஸ்டர் செஃப் ஸ்ரேயா அட்கா அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவார்.
பின்னாடி சரியான க்ரௌடு, எப்படியோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வீட்ஸில் போயிடலாம். எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு முன்னாடியும் எங்கள் அப்பா ஸ்வீட் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ ஸ்வீட் தான் இருக்குது. இதுக்கு மேலே கேட்டாலும் உங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு ஸ்வீட் இல்லை.
ஸ்வீட்டே இல்லை
எல்லாம் யாரெல்லாம் ஸ்வீட் மட்டும் வந்து சாப்பிட்டு போயிடுவான்னு நினச்சாங்க. நம்ம வாங்குறத பார்த்துட்டு.
ஸ்வீட்ஸில், ஆனால் சரியான வெரைட்டியாக இருக்குது. இதெல்லாம் ப்ளூபெர்ரி ஃப்ளேவரு, சரியான டேஸ்ட்டு, சரியான
என்ன மாப்பிள்ளை, மாப்பிள்ளை வந்து இன்னைக்கு புது ஃபோன் வாங்கியிருக்கிறான்.
புது ஃபோன் வாங்கியிருக்கான், அதுக்கு ட்ரீட் வச்சிருக்கான்.
ரேட்டு. இந்த மாப்பிள்ளை ப்ளூபெர்ரி, இல்லை இந்த ப்ளூபெர்ரி.
எங்க ரெண்டு பேரும் ட்ரீட் வைக்கல, ஒரு 10,000 பேர் வந்திருக்காங்க. ஏய்
இன்னைக்கு 10,000 பேர் கொண்டாடுறாங்க மாப்பிள்ளை. நீ 15 வாங்கினது
என் கொண்டாட்டத்தை இந்த ஊரே கொண்டாடுது.
ஏய் கூப்பிடுறாங்க பாரு. டேய் ஸ்டேஜ், டேய் ஸ்டேஜ் காமி மாப்பிள. ஓகேவா?
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கார்ன்லாம் போட்டு என்னன்னு தெரியல.
நல்லா இருக்கா மாப்பிள்ளை? ஓ, இதுவே சாப்பிட்ற மாதிரியா?
மிஸ்ஸஸ் கவிதா மற்றும் மிஸ்ஸஸ்
இந்த சாப்பிட்ற மாதிரி தான்
ஓ, நான் இது தட்டு மாதிரி நினச்சேங்க, பார்த்தா இதுவே சாப்பிட்ற மாதிரி.
அபிதா அவர்கள் காவ்யா சமீரா இண்டஸ்ட்ரி திரு குமார்
நல்லா இருக்கு கைஸ்.
வா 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 சாப்பிடுறேன்.
அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவார்கள்.
சாப்பிடு சாப்பிடு. நெக்ஸ்ட் இங்கே டாப் லெவல்னா கபாபு.
கேமராமேன் வேறு எங்கள் வாயவே பார்த்துட்டு இருக்கிறாரு. மாப்பிள்ளை 5 மினிட்ஸ் நீ வந்து சாப்பிடும்.
பின்னாடி வந்துடலாம். ஃபஸ்ட்டு கபாப் போய் தான், கபாப் சூப்பராக இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்கு எல்லா ஸ்வீட்டும். நீ ஸ்வீட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்து வேறு வேறு ஐட்டத்தில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
வேறு வீடியோ இருக்குமா? மேனட்டரி இந்தியன் பிரெட் ஆம்லேட் வச்சுருக்கோம்.
ஆக்சுவலி அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ரௌடு வந்து ரொம்பவே அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் வீடியோ எடுக்க முடியல அந்த இடத்துல. நாங்கள் பேசினாலும் அது வந்து மைக் இருந்துமே அது வந்து சவுண்டுனால ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் சரி வெளியே போய் வீடியோ எடுத்துக்கலான்னு வந்துட்டோம். ஆக்சுவலி நாங்கள் வந்த டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது, இப்போ வந்து ரொம்பவே ரஷ் ஆயிடுச்சு.
ஏய், இந்த பேக்ரவுண்டு சவுண்டு கேட்காம இருக்கும்ல கால் பேசினா, அதுங்க
ஹாய் மாப்பிள்ளை ரெண்டு பேர் இங்கே இருக்கானுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃபுல்லாக ரஷ் ஆயிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் 5:30க்கே வந்ததுனால நல்லா ஃப்ரீயாக சாப்பிட்டோம். இப்போ வந்து ஃபுல் ரஷ்ஷு. இன்னுமே கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்துருக்கலாம் க்ரௌட்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் லைக் டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் அங்கே இருக்குது.
என்னோட நம்பர் இருக்குடா.
பேசுறது கேட்குமாங்கிறது டவுட்டு தான் இந்த க்ரௌடில். வீடியோ கரெக்டாக எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி பார்த்துருக்கோம். அந்த செலிபிரிட்டி யாருன்னா நம்ம
ஃபேமஸ் கார் விளாகர் அண்ணன் திருப்பூர் மோகன் பின்னாடி இருக்காரு.
அவர்கிட்ட போய் பேசுவோம்.
அவர்கிட்ட போய் பேசி நம்ம பேசுவோம் கைஸ்.
Wedding menu food items on display was achieved by Tamil.
நம்ம VP Vlogs அண்ணங்கிட்ட இன்ஸ்டிடியூஸ் பண்ணிடலாம்.
VP Vlogs மறக்காம நம்ம பசங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நீங்களாம் சப்போர்ட் பண்ணாதான் நல்லா வளர்ந்து வருவாங்க பசங்க. நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கான்சர்ட் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம அண்ணன் டிஎம்எஃப் திருப்பூர் மோகன் அண்ணன் வந்தார்.
திருப்பூர் மோகன் வந்தாரு.
அண்ணன் பேசியிருப்பார். அண்ணங்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தோம். அவதான் அண்ணனை பார்த்தோம் கார் மோட்டிவ் ஆயிடுச்சு. காரு பற்றி நான் கார் வாங்கணும்னு ஒரு வெறி.
கார் வாங்கலான்னு உடனே வந்துட்டோம்.
இப்போ அதை விட என்னன்னா வந்து நம்ம மாப்பிள்ளை வந்து புதுசாக வந்து ஐஃபோன் வாங்கியிருக்கிறான். மாப்பிள்ளை ஃபோனை கூட ஃபோன் வாங்கினா எல்லாம் என்ன பண்ணுவீங்க, பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க.
ஏய் போனேரா.
ஆனால் மாப்பிள்ளை நான் எனக்கு வந்து தெரியாது, இன்னைக்கு தான் திடீர்னு வாங்கியிருக்கிறான். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மாப்பிள்ளைய பார்க்குறேன். படா வர்ணேஷ் அப்படின்னா அப்பவும் தெரியல மாப்பிள்ள அப்படின்னா நான் என்னடா பக்கத்துல இருக்கிறான்.
டேய்
அப்புறம் அப்படி இப்படி வச்சு இப்படி காமிச்சான். ஓ மாப்பிள்ள 16 வாங்கலான்னு பார்த்தேன்,
அப்படி இல்லை மாப்பிள்ள, இப்படி ஹலோ ஒரு நிமிஷம் தீபக் குமார் ஸ்பீக்கிங்.
16 வாங்கலான்னு பார்த்தேன், 15. ஏங்க இந்த கூட்டத்துல டவரே இல்லை, இந்த கூட்டத்துல போன் பேசுற மாதிரி வச்சுட்டு இருந்தான். அந்த வீடியோவை ஆட் பண்ற பாருங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
வெளியவே வைக்கிறோம்.
சீரியஸா கால் வந்துச்சு கைஸ். அவ்வளவுதான்.
இதுல ஜோப் இல்லைன்னு வருத்தப்படுறான் மேல வச்சுட்டு.
79,000 வச்சுட்டு போ அப்படின்னு.
மைக் இருக்குண்ணா.
ஏய் அண்ணனை கம்மி அப்படியே
இரு இரு. சரி ஓகே கைஸ்,
மாப்பிள்ள இப்போ வந்து 800 ரூபாய்க்கு இது ஒர்த்துன்னு நினைக்கிறீங்களா?
சாப்பிடும். எது 500 ரூபாய்க்கு ஒருத்து.
800 ரூபாய்க்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்தெல்லாம் இல்லை, இல்லை ஒர்த்து இல்லை. ஒரு one time experience கான்செப்ட் இருக்கு
டேய் கான்செப்ட் எல்லாம் இருக்குல்ல, concept இருக்கு.
இப்போ வந்து 800 வந்து ஓவராலாக ஃபுட்டுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா அந்த கூட்டத்தில் வந்து அந்த ஆம்பியன்ஸ் வந்து கொஞ்சம் ரஷ்ஷில் வந்து 800 ரூபாய்க்கு ஃபுட்டு வந்து ஒர்த்துன்னு சொல்ல முடியாது.
எல்லாமே.
ஆனா இதுல ஒருத்தர்லன்னு தெரிஞ்ச ஒருத்தன் வீட்டுல உட்காந்துருக்கான் தம்பி. அவனை நீங்க பாத்தீங்கன்னா விடாதீங்க.
அந்த தம்பிராஜ் என்னடா ஆனா வருவானா வரமாட்டானா என்னன்னே என்ன கதைனே தெரியல.
மோகனூர்ல இருந்து நான் வந்துட்டேன், இங்க இருக்க ஒண்டிபுதூர்ல இருந்து ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க.
கேஎம்சிஹெச்ல எங்க தாத்தாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கோர்ட் கமிச்சிட்டு வந்துட்டேன். ஆனா நீ தம்பிராஜா வரல.
டிக்கெட்டு 800 ரூபா டிக்கெட்டை 800 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஏய்
இவன் முன்னாடி சொல்லி தொலைஞ்சிருந்தானா வரலன்னு எனக்கு 1000 ரூபாய் கிடைச்சிருக்கும்.
ஆனா கேடு கேட்ட சொல்லிட்டு தொலைஞ்சிருக்கலாம்ல.
அவங்க அப்பா கூட வந்தாரு.
ஆனா அவனை காணோம், அவன் எங்க போனான்னு தெரியல.
இப்போ வந்து இங்க வந்து கொடிசியாக்கு அப்படியே ஆப்போசிட்ல காசா கிராண்ட் ஒன்று, அங்கதான் தம்பி குடியிருக்கிறான். ஆண்டா அங்கிருந்து இங்க வர முடியாதாடா?
அவன்கிட்ட கேளுடா, கேமரா மேன் கேட்டிருக்கேன்.
லீ மெரின்ல அவங்க அப்பா வேலை பார்க்குறாரு. என்னன்னே தெரியல.
வேற ஒண்ணும் இல்ல, சர்ப்ரைஸ் தான் தம்பி வருவான். ஏய் திருப்படா கேமரா.
மாப்பிள்ள மொதல் மாசம் சம்பளத்துல கார் வாங்கிட்டேன், நீ ரெண்டாவது மாசம் சம்பளத்துல வீடு வாங்கிடுவ.
அப்படியே குடும்ப குட்டின்னு ஆகி செட்டில் ஆயிருவேன்டா அப்படின்னு.
எனக்கு யார் உழைச்சாலுமே பிடிக்காதுங்க காய்ஸ், உழைக்காதீங்க தயவு செஞ்சு.
ஆமா, இவனாவது பரவாயில்ல, 2 மாசத்துக்கு முன்னாடியே ஆஃபர் லெட்டர் வந்துருச்சு வந்துருச்சுன்னு ஒருத்தர் ட்ராலி வச்சு போட்ட செருப்பு கூட தேஞ்சு வச்சு அவன் சென்னை போற மாதிரி தெரியல, டிசிஎஸ் போய் குப்பை தட்டுற மாதிரியே தெரியல. எதுக்கு தவறானு கேமராமேன் தான் பக்கத்துல இருக்காரு பூர்ண, அவர் கேளுங்க.
நம்ம வேற யாரும் இல்லை, நம்ம கேமராமேன் தான் அது. ட்ராலிலாம் வாங்கி வச்சாரு. மாப்பிள்ள அடுத்த மாசம் சம்பளத்துல என்ன வாங்கலாம்?
அடுத்த மாசத்துல கார் பார்த்துட்டு இருக்கோம் மாப்பிள்ள, சீக்கிரம் புக் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன்.
காரு மாப்பிள்ளைக்கு பிராண்ட் நியூ டைசர்.
லேட்டஸ்டா இப்போ ஒன்று வாங்கியிருப்போம் அண்ணனுக்கு. சரி சார்,
காய்ஸ் இது ப்ரொமோஷன்ல இல்லைங்க காய்ஸ். இன்னைக்கு ஐஃபோன் வாங்கினா நாளைக்கு டைசர் மாப்பிள்ளைக்கு வாங்கி ஏறும்.
நாளைக்கு நீங்க நினைச்ச எல்லாமே முடியும். இன்னைக்கு ஐபோன், நாளைக்கு டைசர்.
மாப்பிள்ளைக்கு சம்பளம் 12,000.
இவரு சம்பளம் மட்டும் எவ்வளவுன்னு சொல்லிட்டு பாருங்க.
அம்மாவுக்கு புடவையே 5000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா சாருக்கு சம்பளம் வாங்க 5000. அந்த மாதிரி
நீங்க அப்படியே அந்த கிறிஸ்துன்னு பேரை ஒரு சேர்த்து சொல்லிருங்க.
இப்போ வந்து இந்த டொயோட்டா
கிறிஸ்துல வாங்குற போய் அப்படின்னு சொல்லுங்க.
அடுத்த மாச சம்பளத்துல கிறிஸ்டா ஆட்டோல காரை புக் பண்றோம், ஓட்டிட்டு வீட்டுக்கு போறோம்.
ஐயாவுக்கு சம்பளம் எவ்வளோங்க? 12,000. ஐயாவுக்கு இஎம்ஐ எவ்வளோங்க? அது 12.
அது 18,000.
நோ இஎம்ஐ கைஸ், இஎம்ஐக்குள்ள யாருமே தப்பி தவறி அந்த கடன் எடுக்காதீங்க. உங்களால முடிஞ்சா வாங்குங்க, இல்லைன்னா இஎம்ஐக்குள்ள போகாதீங்க, சிக்கிக்காதீங்க, வேண்டாம்.
இப்போ ஐபோனை இஎம்ஐல தாங்க வாங்கி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பீங்களா வேற வண்டி எடுத்தா?
கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சில் டிஸ்கவுண்ட், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லாம் போயிட்டு தான் இருக்கு.
எக்ஸ்சேஞ்ச் 800 தான் வச்சுக்கிறோம் நாங்கள்.
பண்ணலாம்,
800 கொடுத்தா என்ன கொடுப்பீங்க?
எல்லாமே பண்ணலாம்.
நீங்க அம்பாசிடரே கொண்டு வந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு.
உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் இருக்கு.
எந்த கார் கொடுத்தா 30,000 ரூபாய்க்கு தான் கார் எடுத்துக்கங்க.
30 ரூபா வரைக்கும் எக்ஸ்சேஞ்சில் ஆஃபர் பண்ணிக்கலாம். 30,000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணிக்கலாம்.
எக்ஸ்சேஞ்ச் போனஸே.
எக்ஸ்சேஞ்ச் போனஸ் உங்களுக்கு 30,000 கேஷ் ஆஃபரா
ஓகேங்கண்ணா. சின்ன கார்லாம் வேணாங்கண்ணா, ஃபார்ச்சுனர் இனோவா
ஏ போலாம்டா,
எல்லாத்துக்கும் பண்ணலாம்.
ஓ எல்லாத்துக்கும் பண்ணிடுவீங்க. சம்பளம் வாங்குறவங்க தான் இந்த மாதிரி டைசர் வாங்குவானுங்க. நம்ம யூடியூபர்ஸ்
அப்ப நீங்க ஃபார்ச்சுனர் எடுங்க, லெஜெண்டர் எடுங்க.
ஃபார்ச்சுனர் எடுக்கிறோம், இந்த மாதிரி கிறிஸ் டொயோட்டா போகிறோம், ஃபார்ச்சுனர் எடுக்கிறோம், விபி விளாக்ஸ்ன்னு ஸ்டிக்கர் ஓட்டுறோம்.
கொடியை பறக்க விட்றேன் கைஸ்.
காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டா டைசர் உள்ளே வந்துட்டோம். நம்மளை வந்து ரிவ்யூ பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம கார்
இது ரிவ்யூ யூனிட்டா ப்ரோ?
ஆமா,
இது ரிவ்யூ யூனிட்டா?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் ட்ரைவான வண்டி. நமக்கு வந்து எனக்கு காரை பற்றியே தெரியாதுங்க, கார் ஓட்ட கூட தெரியாதுங்க. என்ன வேற ஒரு யூடியூபர் ரிவ்யூ பண்ண சொல்லிட்டாரு, ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
மாப்பிள்ளையோட அட்வென்ச்சர்ஸ்ல பத்தி தெரியும்ல?
அது கருப்பம்பூச்சி கவுத்துல தான் கேட்குறீங்க.
எஸ்,
அது வந்து மாருதி, இது வந்து டொயோட்டா. இன்னைக்கு வாங்கினா டொயோட்டால தான் வாங்கலான்னு இருக்கேன். இதுல வந்து கால் வந்து சங்கருக்கு வந்து காலை வந்து வந்து முன்னாடி சீட்டில் அடிக்குது, அந்த வண்டி செட் ஆகாதான்.
அவர் ஆவணி பஸ்லேயே விட்டாலும் அடியில் தான் போகும்.
அவங்க அப்பா உனக்கு ஒரு ஆல்டோ வாங்கி கொடுக்க மாட்டாரு, நாளைக்கு டைசர் வாங்குற மாதிரி கால் வேற அடிக்குது அப்படிங்கிறான்.
வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ஆன் பண்றா. இப்போ இந்த கார்ல வந்து எனக்கு என்ன பிடிச்ச விஷயம்னா, இங்க பாருங்க, இங்க ஒரு டிஸ்பிளே கொடுக்குறாங்க,
Head up display.
Head up display வரும் பாருங்க இந்த வண்டியில. பாப்பா பாக்கும் பாருங்க. இப்போ
டேய் தம்பி ரோட்ல வரான் பாரு. டேய் அப்படியே திரும்ப கேமரா.
இங்கே பார்த்தீங்களா, இது வந்து மூவ் பண்ணாதான் வரும். நமக்கு வந்து மூவ் பண்ண தெரியாது நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைங்க அப்படின்னா மூவ் பண்ணிடாதீங்க அப்படின்ட்டாங்க.
எஃப்எம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம் கைஸ்.
அதெல்லாம் போடாத மாப்பிள்ள, காப்பி ரைட்ஸ் வந்துடும். இப்போ வந்து இந்த 360யும் ரிவர்ஸ் கேமராவும் காட்டுறேன் பாருங்க. ஏசி கூலிங் நல்லாங்க இருங்க பாருங்க. 360 வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா சேர்ந்து வந்துடுது. 360 மட்டும் வேணும்னாலும் வச்சுக்கலாம்.
பேசிக்கா என்ன தெரியும்னா வண்டி ஓட்ட தெரியணும் ஃபர்ஸ்ட்.
இதெல்லாம் தெரியும், ஏசியாவது வச்சு. ஆனால் ஏசி போட்டதுக்காக சொல்லிடுறேங்க மாப்பிள்ள, காப்பி ரைட்ஸ் வந்துடும் மாப்பிள்ள.
ஆமாம்,
இந்த வண்டி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ் டொயோட்டா திருச்சி ரோடு. நம்ம விபி விளாக்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் போனஸ் 30,000 வந்து 35,000 நம்ம விபி விளாக்ஸுக்கு மட்டும். மறக்காம
exclusively for VP Vlogs customers.
only for VP Vlog subscribers. இது வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டா டைசரோட top end model. Top end வந்து 14,33,000 ஒன்லி.
மேனுவல். அதே ஆட்டோமேட்டிக் போனீங்கன்னா 16.32 வருது.
அதே பேஸ் மாடல் போதுன்னீங்கன்னா 9 லேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு பேஸ் மாடலே போதும் தானே
பேஸ் மாடலே போதும் மாப்பிள்ள. இஎம்ஐ போட்டு ஆளுக்கு 10 10 ரூபாய் போட்டு வண்டி எடுக்கிறோம்.
எடுக்கிறோம். ஐயாவுக்கு சம்பளம் எவ்வளோங்க?
கோவா ட்ரிப் போகிறோம். 12,000 அவ்வளோதான், கட்டுவோம், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவோம். இஎம்ஐ போடு, கார் ஓட்டு, கவுத்தோடு.
12,000த்துல 6,000 வந்து ஐஃபோனு கட்டிடுவோம் மாசம் இஎம்ஐ. மீதி 6,000 இந்த காரு கட்டுறது இன்னும் 6,000க்கு என்ன பண்ணுவேன்?
iPhone ready cash guys.
Gandhipuram signal நிற்பாங்க மீதி 6,000 ரூபாய்க்கு. பிளான் போட்ட தீபக், ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு காசு போட்ட சங்கர், ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு ட்ரிப்பை போட்ட பூர்ணன், மீதி கடைசியில தான் வந்தார் விநாயக்.
கேட்டா கம்மி.
விநாயக்கா அது யாரு? ஃபெஸ்டிவல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்தார், அவர் தான் விநாயக்.
ப்ரோ, கீர் மட்டும் போட்டு நகர்த்திடாதீங்க, என்னை கொன்று.